என்ற பிடல் காஸ்ட்ரோ அவர்களின் வரிகளில் இருந்து இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நாராயணன் மல்லர் அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய புலிப்படை சார்பாகவும் பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக தலைவர்கள் பேச இருப்பதால் காலம் கருதி ஒரு சிறு உரையினை மட்டும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். உலகத்தில் உள்ள மாபெரும் புரட்சியாளர்கள் எல்லாம், மாவோ, லெனின் போன்றவர்கள் எல்லாம் தன்னுடைய மக்களின் விடுதலைக்காக தன் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவை ஏற்படுத்த வேண்டும். அந்த உரையாடல் மூலமாகத்தான் அந்த மக்களின் விடுதலையை பெற முடியும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்தோடு அந்த மக்களிடையே ஒரு சொற்பொழிவை நடத்தினார்கள். அந்த வகையிலே இன்று மாபெரும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நம் மக்களிடையே ஒரு சொற்பொழிவை அல்லது உரையாடலை நிகழ்த்தக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தினை ஏற்படுத்திய அண்ணன் நாராயணன் மல்லர் அவர்களுக்கு மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கையில் ஈழத்தமிழர்களின் விடுதலைக்காக போராடிய திலீபன் அவர்களை பற்றி நம்ம எல்லா பேருக்குமே நல்லா தெரியும். தன்னுடைய ஈழ விடுதலைக்காக போரி போராடும் போது அவர் ஒரு அகிம்சை வழியிலே ஒரு பனிரெண்டு நாட்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். அந்த போராட்டத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல் தன் மக்களின் விடுதலைக்காக, ஈழ விடுதலைக்காக தன் உயிரை நீத்தார். நான் ஏன் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்வினை உங்களிடையே கூறுகிறேன் என்று சொன்னால், இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய மிக்க சமூகம், ஒரு பண்பாடு மிக்க இந்த சமூகம். இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியலில் அடைத்து தன்னுடைய இந்த மக்களின் வரலாற்றுகளையும் மாண்பையும் மாண்பையும் சிதைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு நாம் அனைவரும் ஈழ விடுதலைக்காக போராடிய திலீபன்கள் போன்று நாம் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த உறுதியான போராட்டத்தினால் மட்டும்தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அரசியல் அதிகாரத்தை தீர்மானித்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்க முடியும். தொடர்ச்சியாக இந்த மக்கள் இந்த மண்ணில் பலவிதமான வரலாற்றுகளை உள்ளடக்கி, பலவிதமான பண்பாடுகளை உள்ளடக்கி மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நிலையில் இருந்தாலும் இவர்களின் வரலாறுகளை ஒரு குறிப்பிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இவர்கள் எஸ்சி என்ற ஒரு இழிநிலையில் வைத்து விடுகிறார்கள். ஒரு உண்மை சண்முகத்தை இந்த மேடையில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
சமீபத்தில் நடந்த காவல்துறை அரசு தேர்வில் நம்முடைய சகோதரர் அவர்களின் மனைவி வந்து தமிழகத்தில் பெண்கள் சார்பாக நடைபெற்ற அந்த போட்டியில் எழுபத்தி ஏழாவது ஆளாக தேர்வு காவல்துறையில் சீருடை பணியாளர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காரு. அவர் வந்து எஸ்சி கோட்டாலெல்லாம் அந்த தேர்வுக்குள்ள போல மெரிட்ல வந்துடுறாங்க. தமிழகத்துல முதல் எழுபத்தி ஏழு பேர்ல அந்த பெண்கள் வந்துடுறாங்க. ஒரு காவல்துறையில வந்து வெரிஃபிகேஷனுக்காக போகும்போது அங்க உள்ள ஒரு ஒரு போலீஸ்காரர் அந்த நம்ம சகோதரியை வந்து இது பண்றாங்க, வெரிஃபிகேஷன் பண்றாங்க. அப்ப மற்ற சமூகத்துக்காரங்களாம் நிற்கும் போது நீங்க எந்த சமூகம் அப்படின்ற போது நாங்கள் இந்த மாதிரி தேவேந்திர குல சமூகம் அப்படின்னு அந்த சகோதரியை சொல்லும் போது அவர் வந்து ஓ எஸ்சியா, நீங்கள்லாம் இடஒதுக்கீடு தான் வந்திருப்பீங்களா அப்படின்றாரு. ஆனால் அந்த காவல்துறை அதிகாரிக்கு நன்றாக தெரியும், இடஒதுக்கீடு வந்து அனைவருக்கும் உண்டு, பிசிக்கும் உண்டு, எம்பிசிக்கும் உண்டு, எஸ்சிக்கும் உண்டு, அனைவருக்குமே தெரியும். ஆனால் அந்த சகோதரி வந்து தமிழகத்தில் ஒரு எழுபத்தி ஏழாவது இடத்துல மெரிட்ல உள்ள போகும்போது அந்த சகோதரியை வந்து ஒரு உளவியல் ரீதியாக வந்து ஒரு காயப்படுத்துறாரு. அப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டே இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை உளவியல் ரீதியாக தாக்க வேண்டும், உளவியல் ரீதியாக இந்த சமூகத்தை மலிங்கெடுக்க வேண்டும் என்று நம்முடைய எதிராக இருக்கக்கூடிய அனைவரும் செயல்படுகின்றார்கள். நாம் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கு அனைவரும் திலீபன்கள் போன்றும் மாவீரன் பிரபாகரன் போன்றும் மாவோ போன்றும் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் நம் மக்களிடையே தொடர்ச்சியாக பட்டியல் வெளியேற்றத்தை முன்னிறுத்தி உரையாடுவோம் என்று கூறி காலம் கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.